ஒரு வெள்ளிக்கிழமையா தாயார் புறப்பாடுன்னா மடல் தான் சேவிப்பா கோவில்கள்ல. அப்போ தாயார் புறப்பாடு வெள்ளிக்கிழமை, அதான் உள்பிராகாரத்துல தாயார் எழுதுவா, சனிக்கிழமை வெளியில பெருமாள் எழுதுவார். இது ஒவ்வொரு தேசத்துல இருக்கக்கூடியது. அதுல வெள்ளிக்கிழமை தாயார் புறப்பாடுன்னா மடல் சேவிக்கிறதுன்னு தான் வழக்கம் வச்சுட்டு இருக்கா. அப்படின்னா இந்த கிரந்தம் எவ்வளவு உயர்ந்த கிரந்தமா இருக்கு அப்படின்றது. முள்ளி செழுமலரோ தாரான் முளைமதியும் கொல்லிக்கென் உள்ளங்கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலிய வெட்டி மறுவாளம் தந்தான் மடல். இதுல ஆழ்வாருக்கு பல விசேஷனம். முள்ளி செழுமலரோன், முள்ளி என்று ஒரு புஷ்ப விசேஷம், அந்த புஷ்பத்தை தரித்து கொண்டிருப்பவன். அதாவது என் உள்ளம் நாயகனை பிரிந்திருக்கிற நாயகியாகிய கலியனான என்னுடைய உள்ளமானது, நெஞ்சமானது காதலாலே காதன்மை, காதல் காதன்மையாகி விட்டு பிரியாத நிலையை எட்டி இருக்கிற என்னுடைய உள்ளமானது. அப்படி கலியனுக்கு ஏற்பட்டது நமக்கு ஏற்படக்கூடாது. இந்த பாட்டை எழுதினவர் சொல்ற, யாரு மடல் வாசிக்கிறாரோ அவள் மடல் எடுக்க மாட்டான், அவளுக்கு பிரிவு ஏற்படாது. அதாவது பகவானுடைய பிரிவு ஏற்படாது. இந்த பிரிவு ஆற்றாமையாலே கலியனாலே எடுக்கப்பட்ட மடலை அத்தியனம் பண்ணவாளுக்கு மடல் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகவான் கிடைப்பா, பிரிஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு அர்த்தம். என் உள்ளம், இந்த தனியில் எழுதுறவர் சொல்ற என்னுடைய உள்ளம் இருக்கே அது முளை மதியம் கொல்லிக்கு கொதியாமே. முளை மதியம் அதாவது பெரியலா, முளை மதியம்னா முளைக்கிற மதியம். மதியம்னு சொல்லுக்கு மத்தியானம்னு அர்த்தம் இல்லை, மதிய வேலை இடைவேளை அப்படி இல்லை. மதியம்ன்ற சொல்லுக்கே மதின்ற அர்த்தம், அதாவது சந்திரன்னே அர்த்தம். அப்ப முளை மதியம் உதிக்கிற சந்திரன், உதய சூரியன்ற மாதிரி உதிக்கிற சந்திரன். முளை மதியம் கொல்லிக்கு, முளை மதியமாகிற கொல்லி, கொல்லி அதுவும் பெரியலா அப்படின்னா இந்த கொல்லிக்கட்டை அப்படின்னு சொல்றோமே, நெருப்பு கட்டை அப்படின்னா அர்த்தம் காதல் பிரிஞ்சிருக்கவாளுக்கு அது அவ்வளவு சுடக்கூடியது, அதாவது நிலவானது அவ்வளவு துக்கத்தை கொடுக்கக்கூடியது என்பதனாலே அப்படி பதப்பிரயோகம் பண்ற. அனுமார் வந்து இந்த பக்கத்துல இருந்து தாண்டி லங்கைக்கு ஏறுற பறக்கிற, அது கவி சொல்றான் ஆகாசத்துல கொல்லி கட்ட போற மாதிரி இருக்குங்கிறான். அதாவது அவர் அங்க போய் தீ வைக்க போறார் அப்படின்றத சூச்சிப்பிக்கிறதுக்கு அவன் என்ன சொல்றான், என் கண்ணுல அது அனுமார் போற மாதிரி இல்லை, ஒரு கொல்லிக்கட்டை ஆகாசத்துல போற மாதிரி இருக்கு, அது போய் லங்கையில விழ போறதுங்கிறான். அதால கதையை சூச்சிப்பிக்கிறான், மேல வரக்கூடிய கதை என்ன என்பதை அவன் சூச்சிப்பிக்கிறான். ஆகையினாலே அதாவது வாடை தன்வாடை வெவ்வாடையாலோ, தென்றல் காற்று தெற்கிலிருந்து அடிக்கக்கூடிய காற்று எப்பயுமே ஜில்லுன்னு இருக்கும். அந்த காற்று கூட சூடாக இருக்கும் பிரிவுல. மேவு தன்மதியம் வெம்மதியமாதோ, அதாவது பூர்ண சந்திரன், அது இன்னும் கேட்டா ராகா சந்திரனாக இருக்கட்டும், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்திரன் கூட கொல்லிக்கட்டை, அதான் நெருப்பு தன் மேல வீசும்படியாக இருக்கு என்று இந்த ஆழ்வாரே பார்க்கிறார். ஆகையினாலே வாடை தன் வாடை வெவ்வாடையாலோ மேவு தன் மதியம் வெம்மதியமாலோ என்று சொல்லுகிறார். அப்படி முளை மதியம் கொல்லிக்கு கொதியாமே முள்ளி செழுமலர்வன், செழு முள்ளி மலர், செழுமையான முள்ளிப்பூ, முள்ளிப்பூன்றது ஆழ்வார் சாப்பிட்டு இதுல இருந்து தெரிகிறது. எப்படியானா பகுலாபரணன் என்று நம்மாழ்வார சொல்றோம், பகுல மாலையை தரிக்கிறார்னு. அது மாதிரியாக இவர் இந்த இப்படிப்பட்ட ஒரு புஷ்பத்தை சாத்திருக்காருன்னு தெரியுது. ஓர் தாரா ஒப்பற்ற மாலையை உடையவன் வள்ளல், 6 கிரந்தங்களை அனுகிரகித்த வள்ளல் திருவாளன், கைங்கரியத்தை உடையவர். கைங்கரியம் திரு என்கிற சொல்லுக்கு கைங்கரியம்னு அர்த்தம். அப்போ திருவாளன் ஸ்ரீரங்கத்துல மதில் சுவர் கட்டின கைங்கரியம், திவ்யதேசங்களை சென்று பாடின கைங்கரியம், அது மாதிரியாக பாடல் எழுதின கைங்கரியம், இப்படிப்பட்டதை உடையவன். அல்லது திருவாளன் பகவானை பிரிந்தால் உயிர் தரிக்க முடியாத அளவுக்கு காதன்மையாகிற, இதுதான் ஐஸ்வர்யத்தில் பெரிய ஐஸ்வர்யம். பகவானை விட்டு வாழ முடியாது என்கிற நிலையாகிற ஒரு ஐஸ்வர்யம். அப்படிப்பட்ட அந்த காதல் என்கிற ஐஸ்வர்யத்தை உடையவன்.